எங்கேயாவது ஏதாவது ஃப்ரீயா கொடுத்துடக்கூடாதுங்க. உடனே காரை நிப்பாட்டி போய் இறங்கி போய் ஆகணும்.
ஏ
இல்லையா, நாங்க வந்துட்டோம். எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா
கண்வி
கன்வி குட்டி விளையாட ஆரம்பிச்சுட்டாரு. ஏதோ ஆக்சிடென்ட் போல பண்ணிச்சு. இங்க பாருங்க, கன்வி சேட்டை தாங்க முடியல என்னால.
அவங்க அப்பா கிட்ட போயிட்டா.
யாராவது வந்து வேணும்னா சொல்லுங்க, இவங்களுக்கு உங்க வீட்டுக்கே கொடுத்து அனுப்பிச்சிடுறேன். இங்க பாருங்க எப்படி போயிட்டு இருக்கு. அதான் நிஜமா தான் கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
குடுத்துரு கண்வி ஜஸ்வி.
ஆமா, இவளை வீட்டுல வச்சு எங்களால சமாளிக்கவே முடியல.
கண்ணு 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 இங்க பாரு.
கன்விகா அங்க பாரு, அங்க பாரு, ஹாய் சொல், ஹாய் சொல், ஹாய் ஹாய்.
ட்ரை பண்ணும்போது எங்கேயும் வேடிக்கை பார்க்க மாட்டான். கண்ணு நீ என் வீட்டுக்கா போயிடுறியா? ஹாய் சொல்லு.
ஏதோ ஆக்சிடென்ட் போல பண்ணிச்சு. ஆக்சிடென்ட் அது மாதிரி டிராஃபிக்
ஓ சைட்லையா?
இல்லை, ஏதோ வண்டி ஏதோ அடிச்சிருக்கும்.
வண்டி வண்டி ஏதாவது அடிச்சிருக்கும் போல.
என்னாச்சுன்னு தெரியலையே, சண்டை போட்டுக்கிட்டாங்களா?
தெரியல, ஆக்சிடென்ட் தான் நினைக்கிறேன்.
பைக்கில்
காரு பைக்கு அந்த அம்மா சேர்ல உட்காந்துருக்காங்க.
அந்த மாதிரி சேர்ல உட்காந்துருக்காங்க.
எதுவும் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ சண்டை போலங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் போயிட்டு ஜஸ்வி குட்டியை கூட வந்து ஜாலியாக வந்து
ஜஸ்வி வந்து அவளை ஃபர்ஸ்ட் குளிக்க வைக்கணும். அவளை ஏன்னா ஜஸ்வி வந்து ஒரு வாரமா குளிக்கல, அதனால இப்போ போய் கடல் தண்ணியில குளிக்க வச்சு அவளை தேய்ச்சி எடுத்து
போனவா. ஜஸ்வி நீ ஒரு வாரமா குளிக்கலையா?
இங்க புனிஸ் ஏதோ கொடுக்குறாங்க பாருங்க, மோர் ஏதோ கொடுக்குறாங்க போல.
ஏ இல்ல, நீ தான் குளிக்கல. என்ன கொடுக்குறாங்க? அம்மா அப்படியே ஓரமா அப்படியே நீ படு, நீ படு.
நீ அதான் நான் அவங்க அம்மா முறையே நீயும் மாறிட்ட ஜஸ்விகா. அண்ணா எங்கேயாவது ஏதாவது ஃப்ரீயா கொடுத்துடக்கூடாதுங்க. உடனே காரை நிப்பாட்டி போய் இறங்கி போய் ஆகணும். இங்க பாருங்க எப்படி கெஞ்சிரா பாருங்க. அவங்க அம்மா கூட சமாளிச்சிடலாம், ஆனா இவ்வளவு சமாளிக்க முடியல. என்ன ப்ளீஸ் பா. எனக்கு வந்து கார் ஓட்டுறதுலாம் பெரிய பிரச்சனையே இல்லைங்க. இங்க ஒட்டி இருக்கா பாருங்க, அப்படியே உங்களை காட்டுங்க.
இவ சமத்து சமத்தே கண்ணு
இவளாலதான் எனக்கு பிரச்சனையே. அங்க பாருங்க எங்க வந்து நிக்கிறா பாத்தீங்களா? இங்க பாருங்க, கியரே போட முடியல, கியர் மேல கால் வச்சு நின்னுட்டு இருக்கா.
கண்ணு இங்க பாரு சாமி, அம்மா பாரு
ஏய்
என்ன பண்ற சொல்லிட்டா.
இவ தானே இங்க பாருங்க, அடுத்த கீரை போட முடியல, காலை வச்சு மீசிக்கிட்டு இருக்கா.
இப்ப எங்க போயிட்டு இருக்கோம் கரெக்டா சொல்லுவோமா?
இப்போ கரெக்டா ஈசிஆர்ல போயிட்டு இருக்கோம். அதுக்குள்ள ஒரு ஆளுக்கு தூக்கம் வந்து பின்னாடி போய் படுத்துட்டாரு. இவரெல்லாம் கூட்டிட்டு போய் நம்ம என்னத்த வீடியோ எடுத்து என்னத்த பண்ண போறோம். இவ
மேடமுக்கு தூக்கம், அவங்களோட இடம் அங்கதான் இருக்கு, குட்டி போயிட்டு.
ஜஸ்வி குளிக்க மாட்டான்னு தெரிஞ்சு அப்படியே தூங்கிடுவான்னு நினைக்கிறேன். அப்படியே திரும்ப வீட்டுக்கு போயிடலாம்.
நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
கரெக்டா அப்படியே வீட்டுக்கு போயிடலாம் நம்ம. நீயும் வீட்டுக்கு போயிடுற,
அப்பா
உன்னையும் வீட்டுக்கு கூட்டு போயிடுற.
ஏன் இவ்வளவுதான்? நிறைய டெடி பியர்.
ஒரு கொஞ்சோண்டு பிஸ்கட் தர்றாங்களா?
வெக்கமே இல்லாம குழந்தைட்ட வாங்கி சாப்பிட்டு உட்காரியே மாமா.
நூண்டு பிஸ்கட் தாங்க கேட்டேன். என்ன கோவத்துல இருந்தாலும் தெரியல, டப்புன்னு பிடிக்கிட்டா.
கண்வி கண்வி அப்பா கேட்டாரா? அப்பா நீங்க தர வேணாம்.
நான் இங்க வருங்க பிஸ்கட் உன்ட்ட.
ஏன் தக்ஷண சித்ரா புனேஷ் தெரியல.
அங்கேயா இருக்கு?
தக்ஷண சித்ரா அங்கேதான் இருக்கு.
ஈஸியா பக்கமா இருக்கு.
ஆமா, ஈஸியால தான் இருக்கு தக்ஷண.
அது கூட கொண்டு போலாம். அதுக்கும் கூட்டி போக மாட்டாரு. நான் உன்கிட்ட பேச விரும்பல ஜஸ்விகா.
எம்ஜிஎம் டிஸ்னி வேர்ல்டு அதோட பார்க்கிங் இங்க பாரு புனேஷ். ஜஸ்ட் இங்க பாரு ரைட்ல. இல்லையா, நாங்க வந்துட்டோம். எங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்ம கடலுக்கு. ஜஷோ ஹாய் சொல்லு. எங்க ஜஷோ காணோம்? ஜஷோ ஹாய் சொல்லு. ஹாய். இப்போ பாருங்க, இப்போ வந்து என்னன்னா கன்விக்கு வந்துட்டு அவ ட்ரெஸ்ஸே போட்டு வரல. அதனால அவங்க அம்மா போய் எடுத்துட்டு வர சொல்லியாச்சு. அவங்க அம்மா எங்க எடுத்துட்டு இருக்கா பார்க்கலாமா? இங்க பாருங்க, பின்னாடி பின்னாடி பாருங்க. கார்ல போயிட்டு அவளுக்கு ட்ரெஸ் எடுத்து வந்து வச்சுட்டு இருக்கா பாருங்க. படிக்க போது நாய் இப்போ. ஜஸ்வி பயங்கர ஹாப்பி. மண்ணில் உட்காந்து நல்லா விளையாட ஆரம்பிச்சிட்டா. அவங்க அம்மாவும் அங்கே வந்துட்டு எடுது வீடியோ ஷூட் பண்ணணுன்ட்டு ஒரு வழியாக வந்துட்டா. எப்படியோ எடுத்துட்டு வர பாருங்க. எடுத்துட்டியா?
நான் எடுத்தாச்சு.
என்ன எடுத்துட்டு வந்த?
என்னோட ட்ரெஸ் கீழே விரிச்சு போட்டு கண்வி உட்கார வைக்க.
ஒன் ட்ரெஸ்ஸா? கன்வி குட்டி விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. கண்ணு
கண்விமா
கன்வி இங்க பாருங்க, கொஞ்சம் கூட பயமே இல்லைங்க ஜஸ்விக்கு. பாத்தீங்களா? ஏதாவது கொஞ்சம் பயப்படுறாளா பாத்தீங்களா? கடல் இருக்கு, கொஞ்சமா தண்ணி ஏதாவது நம்மளை உள்ள கொண்டு போயிடும் ஏதாவது பயப்படுறாளா? கிடையவே கிடையாது. பேண்ட்டு ஜீன்ஸு, ஐயோ ஐயோ ஜீன்ஸு பேண்ட்டு போச்சு இன்னைக்கு. ஃபுல்லாக நினச்சிட்டு அது காயவும் காயாது வேற. போச்சு. கண்ணு இங்க பாரு. கன்வி கன்வி ஹாய் சொல்லு. ஹாய் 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 சொல்லு கண்ணு. ஹாய். ஏய் ஏய் சி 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 மண்ண.
குட்டி ரெடி ஆயிட்டாங்க குளிக்க. கண்ணி குட்டி ஆல்வேஸ் ரெடி ஃபார் பாத்திங். கண்ணு ஜஸ்வி குட்டி வந்து விளையாட போயிட்டாங்க. இப்ப கன்வி குட்டி ரெடி ஆயிட்டா. குளிக்கிறதுக்கு போய் பாக்குறா பாருங்க உங்க அக்கா குளிக்கிறதா. மூணு பேரும் குளிக்க கிளம்பிட்டாங்க. ஏய் புள்ளடா. ஏ ஆக்சுவலா நானும் குளிக்க வரேன் அப்படின்றேன். யாராவது ஒரு ஆளாவது தகவல் சொல்லணும்ல எங்களுக்கு ஏதாவது ஆச்சுனா அப்படின்றாருங்க. பேட் பாய். எனக்கும் குளிக்கணும் ஆசை. ஸோ இன்னும் கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் நானும் குளிக்க வரேன். கண்ணு அங்கே பாருங்க, கண்ணி குட்டி பாருங்க. கண்ணு ஓடியா.
நம்ம இங்க எழுதலான்னு பார்த்தேன். கன்வி, என்ன பண்ற? என்ன பண்ற?
ஆல்ரெடி கொடுத்துட்டோமே, அப்பதான் அவங்க தானே ஆல்ரெடி.
ஸோ விளையாண்டு இப்போ வந்து சாப்பிட வந்தாச்சுங்க.
இன்னும் எக்ஸ்ட்ரா கரண்ட் இருக்கு பிள்ளைங்களுக்கு.
எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் சாப்பிட்டதுக்கப்புறம் இங்கே வந்து கார்லிக் தோசை, ஜஸ்விக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காம்போ தோசை மாதிரி. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் ஜஸ்வி.
நீ அதான் சொல்றேன், மிக்ஸி வச்சா நீ எனக்கு அதை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோ.
என்ன வேணுமா? அம்மா தரேன்.
என்ன தோசை? என்ன தோசை அது? என்ன தோசைன்னு சொல்லு. என்ன இது?
கார்லிக்.
கார்லிக் நான் கேட்கவே இல்லையே.
நான் கேட்டேன் உனக்கு, இது உனக்கு பிளைன் தோசை கேட்டிருக்கேன். ஜஸ்வியோட தோசை கம்மி. வாவ்,
அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க வந்து.
என்னம்மா என்னம்மா குடிச்சிட்டு மேடம் ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டாங்க. அம்மா தூக்கட்டா? ஸோ ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. கன்வி குட்டி வாலண்டியராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவளே உட்காந்துக்கிட்டா. இப்போ எந்திரிக்கணும் எந்திரிக்கணும் அப்படின்றா. அண்ட் ஒருத்தங்க வந்து ஃபோட்டோ வந்து எடுத்தாங்கல்ல, ஸோ அவங்க வந்து திடுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அன்எக்ஸ்பெக்டடாக வந்து வந்தாங்க. சூப்பராக வந்து ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. எனக்கு ஃபோட்டோ ரொம்பவே வந்து பிடிச்சிருந்துச்சு. ஸோ அந்த கிளிப்லாம் நான் வந்து இந்த வீடியோ எண்டிங்கில் வந்து உங்க கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக வந்து ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்தாச்சு. அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். Until then, bye. <laughs>